அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய ஒரு ஹதீஸ் பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மென்மை நன்மையே. நளினத்தை இழந்தவர் நன்மைகளை இழந்தவர் ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஜரீர் அலி, நூல் முஸ்லிம் ஐந்தாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. விளக்கம்: ஆதமின் பிள்ளைகளாக இவ்வுலகத்தில் இருக்கும் மனிதர்கள் தம் சகோதரர்களிடம் அன்போடு நடந்து கொண்டு சச்சரவு இல்லாமல் சகோதர பாசத்தோடு இருக்க வேண்டும். ஆனால் இதை கவனத்தில் கொள்ளாத பலர் அடுத்தவர்களிடம் பேசும்போது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதையும் அவர்களின் மனதை புண்படுத்தும் வண்ணம் நடந்து கொள்வதையும் வாடிக்கையாக வைத்துள்ளனர். இப்படிப்பட்டவர்களை திருத்தும் வண்ணம் இந்த நபிமொழி அமைந்துள்ளது. மென்மையாக நடக்காமல் கடுமை காட்டும் நபர்கள் எல்லா நன்மைகளையும் இழக்க நேரிடும். அடுத்தவர்களின் பிரார்த்தனைக்கு பதிலாக அவர்களின் சாபத்திற்கு ஆளாகி இறை கோபத்திற்கு ஆளாக நேரிடும். இன்னொரு நபிமொழியில் அல்லாஹ் மென்மையானவன், மென்மையான போக்கையே அவன் விரும்புகின்றான். கடுமைக்கும் பிறவற்றுக்கும் வழங்காததை எல்லாம் அவன் மென்மைக்கு வழங்குகின்றான். முஸ்லிம் ஐந்தாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இடம்பெற்றுள்ளது. மென்மையாக நடக்கும்போது இறையருளை நிறைய நாம் அடைய முடியும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.